ஸ்ரீ வாஞ்சியம் மங்களநாயகி உடனுறை வாஞ்சிநாதேஸ்வரர். ஸ்தல சிறப்பு: ஸ்ரீயை வாஞ்சித்து மகாலட்சுமியை அடைய விரும்பி திருமால் தவம் இருந்ததால் ஸ்ரீ வாஞ்சியம் என பெயர் பெற்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் தலை சிறந்தது. பிரம்மன், திருமால், சூரிய பகவான், தேவர்கள் முதலானோர் சிவனருள் பெற்ற தலம். பிரளய காலத்திலும் அழிவற்றது. காசியை விட பன்மடங்கு மேம்பட்டது. யமதர்மராஜாவுக்கும் தனி சன்னதி உள்ளது. யமதர்மராஜாவே இங்கு சுவாமிக்கு வாகனமாக உள்ளார். யமபயம், பைரவ உபாதை நீக்கும் தலம். ராகு கேது கிரக பரிகார பிரார்த்தனை ஸ்தலம். கங்காதேவி 999 கலைகளுடன் இங்குள்ள தீக்குளத்தில் ரகசியமாக உறையும் தலம். இத்தலத்தில் உள்ள ஸ்ரீ மகிஷாசுரமர்த்தினியை 108 தாமரை மலர்களால் அர்ச்சித்தால் எல்லாவித தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையின் சிறப்பு: ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை ஞாயிறு அன்று நீராட அனைத்து பாவங்களும் நீங்கி ஒருவர் மேலும் சிறந்து விளங்குவது சிவபெருமான் அருளாகும். இங்கு ஒரு அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்தால் பித்ருக்கள் 10 வருட காலம் பிரீத்தி அடைகின்றனர். காசியில் மரித்தவருக்கு ஒரு கணமேனும் பைரவ வாதனை உண்டு. ஆனால் இங்கோ பைரவர் யோக நிலையில் வீற்றிருப்பதாலும் சிவபெருமான் நேரில் ஆட்கொள்ளுவதாலும் பைரவ உபாதை கிடையாது. ஆகையால் காசியினும் மேலான தலமாக இது விளங்குகிறது. அந்தணர் கொலைப்பாவம் முதல் அனைத்து பாவங்களும் இங்கு நீராடினாலே போதும். கோச்சார கிரகங்கள் பலவீனப்பட்டு மாரக கிரகங்களின் தசாபுத்தி நடைபெற்றால் உடனடியாக செல்ல வேண்டியது ஸ்ரீ வாஞ்சியத்திற்கு தான். மாரக கிரகங்களுக்குரிய முறையான பரிகார ஸ்தலமாகும். இந்த தலம் சிவபெருமானால் அருளப்பட்டது என்றும் கூறுகிறார்கள். இங்கு சுவாமிக்கு அபிஷேகம் அர்ச்சனைகள் செய்து ஏழைகளுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இதுவே மாரக கிரகங்களுக்குரிய முறையான பரிகாரமாகும்.